மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து முழுசாக மாறனோட மனைவியாக மாறி கண்மணியை வந்து மிரட்டி எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து உனக்கு டீ வேணும்னா நான் வாங்கி போட்டு தரட்டுமா அப்படின்னு கேட்டோன்னா கத்துறாங்க. இங்கே பாரு, ஏய் இந்த இன்னும் வீராவும் கத்துறாங்க. இந்த மாதிரி சவுண்டு கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது, என்ன நினச்சிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி வேணால் எப்படியோ எனக்கு தெரியாது, இனி வந்து நான் மாறனோட பொண்டாட்டியை நீ பார்த்ததே கிடையாது, தேவையில்லாமல் அவர் மேலே வந்து நீ வீண் பழியை போட்டேன்னு வச்சுக்கயேன் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு. அப்படி என்ன அவனு மேலே வந்து பாசம் உனக்கு வந்து புதுசாக வருது அப்படின்னு சொல்கிறப்ப, இனிமேல் எல்லாம் அப்படி தான், தங்கச்சியாக தானே பார்த்துருக்க, மாறனோட பொண்டாட்டியை வந்து தேவையில்லாமல் என்கிட்ட வந்து மோதி பார்க்காத, அப்போ நீ வந்து தாங்க மாட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, கண்மணி நீ சும்மா வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்து திட்டம் போடுற உனக்கே இவ்வளோன்னா, நான் ஆட்டோ ஓட்டி ஒவ்வொரு இடமா அத்தனை பேர் கூட வந்து பழகியிருக்கேன், அப்போ நான்லாம் வந்து திட்டம் போட்டு உன்கிட்ட மோதுனேன்னு வச்சுக்கோயேன், வேண்டாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு, நான் உன்னோட அக்கா தெரியுமா அப்படின்னா, ஆமாம் எனக்கு முன்னாடி 2 வயசு உனக்கு மூத்தவ, அதுக்காக சும்மா எதுக்கு எடுத்தாலும் இந்த வீண் வெட்டி பந்தாலாம் என்கிட்ட பண்ணிகிட்டு இருக்காத, இந்த மாறன் பொண்டாட்டியை பற்றி உனக்கு தெரியாதுன்னு 2-3 ட்ரிப்பு சொன்னோன்னா இந்த பக்கம் கண்மணி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. என்ன இவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்க? ஆமாம் திமிரா தான் பேசுகிறேன், உன்னால் முடிஞ்சால் வந்து என்கிட்ட மோதி பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து சவால் விட்டுட்டு போகிறாங்க. ஆனால் எப்படியும் தோற்று தான் போவேன், இருந்தாலும் முயற்சி பண்ணு, என் புருஷனுக்கு ஆதரவாக நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மாஸ்க் காட்டிட்டு வீரா வந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் கண்மணிக்கு என்ன நடந்துச்சு ஒரே குழப்பமாக இருக்குது, எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து இவ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா, நம்ம திட்டம் போட்டதெல்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னு கண்மணி வந்து கடுப்பில் இருக்காங்க. அப்போ தான் வந்து வீரா கரெக்டாக வந்து ஆட்டோவை ஓட்டிட்டு சரி கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்போ வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி மாறன் வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிற விஷயத்த அண்ணன் நீ எனக்கு ஒவ்வொரு விஷயமா வந்து தெளிவாக வந்து புரிய வச்சுட்ட, இனி நான் அவனை வந்து எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு சந்தோஷமாக வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இது வந்து பாண்டியனோட ஆட்டோ ஆச்சே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து வீர ஆட்டோ பின்னாடியே வந்து பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்காக பின்தொடர்ந்து இன்னொரு ஆட்டோ டிரைவர் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வண்டி எடுத்துக்கிட்டு. அந்த சமயத்தில் தான் அன்பழகன் வந்து அதிரடியாக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அவனோட ஆளுங்க 4-5 பேர் வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து யார் வந்து இந்த விஷயத்தை வந்து மாற்றினது, வாபஸ் வாங்க வச்சது அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக அவங்க ஆளுங்க எல்லாம் போய் வந்து கேட்குறாங்க. கேட்டவொன்னே வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லி அவங்கள வந்து விரட்டி விட்டுறாங்க. அப்போ கரெக்டாக இவருக்கு ஃபோன் பண்ண, டேய் இப்படி கேட்டால் அப்படி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு கவரில் கொடுக்க வேண்டியதை கொடு, நிச்சயமாக வந்து அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்தாங்க அப்படிங்கிறப்ப பரவாயில்ல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து காட்டுறாங்க. வீரா வந்து கரெக்டாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து இதை வந்து வாபஸ் வாங்கிட்டு போனதை அவங்க ஃபோட்டோ எடுத்து அதிகாரிக்கு வந்து அனுப்பிடுறாங்க. அனுப்புனோன்னா, ஏய் எனக்கு எல்லாம் தெரியும், என்ன செய்யணுமோ நான் முன்னாடியே சொன்னேன்ல அதை செஞ்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா இதெல்லாம் சரியாக வருமானு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் இல்லைன்னு வச்சுக்க, அவர் வந்து மேற்கொண்டு வந்து நம்மக்கிட்ட பிரச்சனை தான் பண்ணுவார், அதனால் சொன்னதை செஞ்சுட்டு நம்ம காசை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான் நம்ம வேலை அப்படின்னு சொன்னோன்னே வீராவை ஒவ்வொரு இடமா வந்து தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களால வந்து கண்டே பிடிக்க முடியல, ஏன்னா வண்டி ஓட்டிக்கிட்டு ட்ராவல்லே இருக்கிறதுனால. அந்த சமயத்தில் கரெக்டாக வீரா வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்க பேசுகிறாங்க. என்னம்மா திடீர்னு நீ வண்டி ஓட்டிகிட்டு இருக்க? இல்லை அண்ணன் ஞாபகமாக இருந்தாலே எப்போவுமே வந்து இப்போ கூட குழப்பத்தோடு தான் வந்து வண்டி எடுத்தேன். ஆனால் அண்ணன் எல்லாத்தையும் தெளிவு பண்ணிட்டாங்க. ஆமாம்மா பாண்டியன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத அவன் வந்து தைரியம் கொடுத்து கொஞ்சம் காசு கம்மியாக வச்சுருந்தாலும் கொடுத்து தைரியம் கொடுப்பாமா, எனக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. நம்மளை விட்டு அண்ணன் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காங்க, சரி நான் கொஞ்சம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடறாங்க. அந்த சமயத்தில் அங்கே வீரா கிட்ட பேசிகிட்டு இருந்த விஷயத்தை தெரிஞ்சு யாரா என்ன கேட்டோன்னா சொல்ல முடியாது, உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவர் அடித்து எங்கே போயிட்டுருக்காங்கன்னு சொன்னோன்னா இந்த வழியாக தான் போனாங்க அப்படின்னு சொல்லி அவரை அடித்து கீழே தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் இவங்க அதிகாரியோட ஆளுங்க 4-5 பேர் வந்து வேகமாக வந்து பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து மாறனுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே வந்து மாறன் வந்து இருக்கிற பிரச்சனையில் இவ வேற தேவையில்லாமல் பிரச்சனையை வந்து மாட்டிக்க போகிறாளே, சரி முதல்ல அவளை போய் தேடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் டக்குன்னு பிருந்தா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா எதுக்காக திடீர்னு ஃபோன் பண்ண, அக்காவுக்கும் உங்களுக்கும் சண்டையா, இப்போ ஆட்டோ ஓட்டுறேன்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எனக்கும் தெரியும், நான் அவளை போய் பார்க்குறேன் அப்படின்னு. மாமா எதுவாக இருந்தாலும் அவன் கோவப்பட்டு பேசிடாதீங்க, அவள் பாவம் இல்லையா அப்படின்றப்ப எனக்கு இப்போ தெரியும், நான் வீராவை நான் பார்த்துக்க மாட்டேன், நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணும்னு இல்லை மாமா, அவள் வந்து கோவத்திலேயே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் போய் அழைச்சிட்டு வந்துடுறேன், நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தாவுக்கு ஃபோனை சொல்லி வச்சுட்டு அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு வீராவை தேடி ஒவ்வொரு இடமா போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்கப்ப அவங்க குறுக்க நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே வீராவுக்கு வந்து என்ன செய்கிறதுன்னே புரியல. யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறப்ப அவங்க கையில் வந்து உருட்டுக்கட்டை இதெல்லாம் வந்து ஒரு அதிரடியாக கையில் ஒவ்வொரு பொருளாக வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து வீரா பயந்துடுறாங்க. டக்குன்னு ஒரு செகண்ட் வந்து கண்ணை மூடுறாங்க. அப்போ அந்த சமயம் வந்து பார்த்தா கையை வந்து தடுத்து நிப்பாட்டி மாறன் வந்து செம மாதம் வர்றாங்கன்னே சொல்லலாம். உடனே வீராவுக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. எங்கே இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனைனா மாறன் வந்து கரெக்டாக அவன் மனசு தெரிஞ்சிருது பாரு அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே மாறனையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்கேருந்து போ அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து தனியாக தள்ளி வந்தோடனே மாறன் வந்து அதிரடியாக டிஷும் டிஷும்னு எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு அட்டகாசம் பண்ணி ஒவ்வொருத்தரையாக வந்து விரட்டி விட்றாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் வீரா வந்து பார்த்து சண்டை போடு மாறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பார்த்தா கையில் வந்து லைட்டாக வந்து கட்டையை வந்து தட்டி விட்டுறாங்க. உடனே வந்து வீரா வந்து அச்சுச்சோ நம்ம புருஷனுக்கு அடிப்படுதே அப்படின்னு நினச்சி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பார்க்குறாங்கன்னே சொல்லலாம் அந்த செகண்டு. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் வந்து மாறன் வந்து ஒரு அடி வாங்கினோன்னே பதிலுக்கு வந்து இருக்கிற எல்லாரையும் வந்து கட்டையை வச்சு அடித்து ஓட விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட வந்து எபிசோடை வந்து அதிரடியாக வந்து முடிச்சுட்டாங்க.